ராஜா சாரை வந்து நேரில் பார்க்கணுங்கிற ஒரு ஆசை, அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆசை, ஆசை எடுக்கிறத விட ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஒரு ஆசை. அது கண்டிப்பா ஒவ்வொரு இசைக்கலைஞருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டுற பாபாவை வேண்டிக் கொள்றேன். அதே மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர்கள் தினம், அந்த அன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு நம்முடைய கரூர் மாவட்டத்தில் முதல் முறையா சிம்பனி, ஒரு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சிம்பனியை முடிச்சுட்டு முதல் முறையா தமிழ்நாட்டுல பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நம்ம ஊர்ல நட- நடக்க போகுது. அதுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அந்த நிகழ்வுல கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துல இருந்து முப்பது முப்பத்தஞ்சாயிரம் பேர் உட்கார்ந்து பார்க்கிற மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்களோடு வந்து நம்ம ஊர்ல நிகழ்ச்சி பண்ண போறாரு அப்படிங்கிறத ஒரு சந்தோஷமா சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சி எங்க நடக்குதுன்னா கரூர் டு திருச்சி பைபாஸ் ரோட்ல இருக்க கோடாங்கிப்பட்டி நாளோடு அருகே அமைந்துள்ள ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்துல தான் இது நடக்க போகுது. சக்தி நர்சிங் காலேஜோட கிரவுண்ட்ல தான் இது நடக்க போகுதுங்கிறது இந்த நேரத்துல ரொம்ப சந்தோஷமா தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம நாங்க போன மாசம் நாமக்கல்ல பிப்ரவரி பதினாறாம் தேதி எஸ்பிபி சரண் வித் ஸ்வேதா மோகனோட ஒரு நிகழ்ச்சி பண்ணணும். அந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம ஆண்டாள் பாலகுரு அண்ணா வந்து அந்த நிகழ்ச்சிக்கு அவர் தான் ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அவர் வந்து சொன்னது, நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணுங்க அஜித் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ நாங்க வந்து ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு ஆக்சுவலா கரூர்ல வந்து ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி தான் பிளான் பண்ணணும். எஸ்பிபி சரண் சார், ஸ்வேதா மோகன் அந்த மாதிரி ஒரு சின்ன நிகழ்ச்சி தான் பிளான் பண்ணணும். ஆனா கரூருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், இளையராஜா சார் வந்து கரூருக்கே டேட் கொடுத்தாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது இல்லாம அவர் வந்து என்கிட்ட கேட்டது, முப்பத்தஞ்சாயிரம் பேர் உட்கார வைக்கிற அளவுக்கு அங்க இடம் இருக்கா, வசதி இருக்கா, மக்கள் வந்து நல்லபடியா வந்து நிகழ்ச்சியை வந்து பார்த்துட்டு போகக்கூடிய அளவுக்கு அஹ், போக்குவரத்துலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி, அதாவது அவருடைய அஹ், இத, நலனை பத்தியும் கூட எதிர்பார்க்காம தன்னுடைய நிகழ்ச்சிக்கு வர்றவங்க சேஃப்டியா வந்துட்டு போவாங்களா அப்படிங்கறத வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் என்கிட்ட அதை பத்தி பேசினாரு. அதனால அந்த ஒரு நல்ல குணத்துக்காகவே இந்த மே ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒரு மிக பிர- பிரம்மாண்டமான நிகழ்வா நடக்க நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு இந்த நேரத்துல கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது.